வினோத் வினோத் அங்கே இருங்க.
இன்று பொங்கல் பரிசை வழங்க இருக்கிறார்கள். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு நமது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையேற்கும் முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து.
திரும்ப திரும்பி வாங்கம்மா. திரும்ப சார். கரும்பு கரும்பு முகம் மறைக்குது சார். சாய் சாட்சி பிடிங்கம்மா, முகம் மறைக்குது பாருங்கம்மா. சாட்சி சாட்சி பிடிங்கம்மா, கரும்பு சாட்சி பிடிங்கம்மா.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இருங்க.
மாமா அந்த பக்கம் மாமா. கிருஷ்ணா மேலே இருக்கு கிருஷ்ணா, மேலே இருக்கு, மேலே இருக்கு.
இருங்க இருங்க, எடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நான் எடுத்துட்டு எல்லாம் கிளம்பிடலாம் சார். ஒரே நிமிஷம்.
கரும்பு ஆ இருங்க, கரும்பு நீட்டாங்க நீட்டாங்க, நவுத்துங்க நவுத்துங்க. அம்மா பாட்டியம்மா அப்படியே இங்கே பாருங்கம்மா.
அதே போல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அரசு அரசு அலுவலர்கள், பத்திரிகை நண்பர்கள், பயனாளிகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின்படி.
வழியிலே இன்றைக்கு ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை ஆயிரம் ரூபாய் உயர்த்தி கடந்த ஆண்டுகளை கொடுத்து வந்தார்கள். இப்போது இந்த ஆண்டு சிறப்பு நிகழ்வாக தமிழகத்திலே பொதுவாக இன்றைக்கு உலகம் முழுவதும் கொரோனாவால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு பத்து மாத காலம், இந்த ஓராண்டு காலம் கொரோனா பாதிப்பால் இன்றைக்கு வேலைவாய்ப்பை இழந்து பொருளாதாரம் கோரிக்கை வைக்கல, எந்த எதிர்கட்சியும் வைக்கல, எந்த அமைப்பும் வைக்கல, யாருமே கேட்கல. கேட்காமல் ஆனால் தமிழ்நாட்டினுடைய மாவட்டந்தோறும் சென்று ஆய்வுகளை நடத்திய முதலமைச்சர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த கொரோனா காலத்திலே விழுப்புரம் மாவட்டத்துக்கும் வந்தார், கள்ளக்குறிச்சிக்கு வந்தார். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சென்ற முதலமைச்சர் அங்கு இருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய நிலைமைகளை கண்டறிந்த முதலமைச்சர் இன்றைக்கு கொரோனாவால் தமிழக மக்கள் மிகவும் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த சுமைகள் எல்லாம் யார் தலையில் விழுகிறதுனா வீட்டில் இருக்கின்ற தாய்மாருடைய தலையில் தான் விடுகிறது. அவர்கள் தான்.